Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா வீட்டில் நெய் தயாரிப்பது எப்படி.
வாங்க, இது வீட்டில் தயாரித்த நெய். இதை நான் கடைசி சொட்டு நெய் இருக்கிற மட்டும் அதோட தன்மை மாறாமல் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது பாலை காய்ச்ச காய்ச்சதுல இருந்து ஆடையை எடுத்து வச்சுருக்கேன் ஒரு தட்டில். அந்த தட்டில் வந்து கெட்டியான தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு நாம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, ஃப்ரீசர் வச்சாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சதில் ஒரு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக இப்போ ஆடை சேர்ந்துருச்சு. இதை நான் வெண்ணெய் எடுக்கிறதுக்கு நான் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். இதை டெய்லி நம்ம ஆடையை எடுக்கும்போது ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ஃப்ரிட்ஜ் உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. இப்போது இது ரெடியாக இருக்குது. இது ஜில்லுன்னு இருக்குது. ஜில்லுன்னு ஜில்லுன்னு இருக்கும்போது தான் நம்ம வெண்ணெய் எடுக்கும்போது நல்லா திரண்டு வரும். அப்படி ஜில்லுன்னு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் இது கூட ஐஸ் கட்டியை போட்டு ஓட்டிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் இப்போ நான் எடுத்து வச்ச ஆடையை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து வெண்ணெயை நிறையா வெண்ணெய் எடுக்கும்போது தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது. இப்போ அந்த டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக கழுவி இதில் வந்து தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த இதை மிக்சியில் நாம் ஓட்டும் போது
இப்போது நான் மிக்சி ஜாரில் ஊற்றிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பாருங்கள், பல்ஸு, அதாவது ரெண்டு பல்ஸ் தான் விடணும். நிறையா பல்ஸ் விடாதீங்க, நிறையா பல்ஸ் விட்டால் உடஞ்சிரும். இப்போ வந்து ரெண்டு பல்ஸ் விட்டால் இந்த ஸ்டேஜ் வந்தது. இப்போ செகண்ட் ஸ்டேஜ் வந்து பாருங்கள், க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். மிக்சியாக ஓட்டாதீங்க, பல்ஸ் மூடில் விட்டே எடுங்க. இப்போ மூணாவது ஸ்டேஜில் நமக்கு வெண்ணெய் கிடச்சிரும் பாருங்கள். மூணாவது ஸ்டேஜில் நமக்கு வெண்ணெய் அழகாக திரண்டு வந்திருக்கு பாருங்கள். எப்படி வந்திருக்கு பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம கையிலையோ இப்போது ஸ்பூன்லேயோ வச்சு நம்ம வெண்ணெயை ஒன்று சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பவுலில் போட்டு இந்த வெண்ணெயை இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்து அதுக்கப்புறமா தான் ஃப்ரீசரில் வைக்கணும். ஏன்னா இப்போ அந்த பால் தன்மையோடு நம்ம வச்சா கி நெய் காய்ச்சும்போது ஒரு கெட்ட வாசம் வரும். அது இல்லாமல் இருக்கும்னா வெண்ணெயை நல்லா கழுவி கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் சேர்த்து எடுத்து வைக்கணும்.
இது மாதிரி பாருங்கள். இப்போ நான் எடுத்துட்டு இப்போ நான் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிடுவேன். ஊற்றும்போது பாருங்கள், அந்த தண்ணியை ஊற்றும்போது இப்போ அந்த பாலெல்லாம் வெளியே வருது. இப்போது நல்லா கழுவிட்டு நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி நான் எடுத்து வச்சதில் இப்போ எனக்கு ஒரு கிலோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. பாருங்கள், ஒரு கிலோ வெண்ணெய் எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், எனக்கு ரொம்ப இந்த வெண்ணெயை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம வீட்லேயே இவ்வளோ வெண்ணெய் எடுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த வெண்ணெய் வந்து ஐஸ் கட்டியாக இருக்குது. இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் வெளியே வச்சுட்டா அந்த ஐஸ் கட்டியெல்லாம் உருகிரும். அதுக்கப்புறமா திரும்பவும் உருகுன பிறகு இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். திரும்பவும் கழுவும்போது அந்த வெள்ளையாக தண்ணி வரும். அந்த தண்ணியை கொட்டிட்டு திரும்பவும் கழுவணும். இப்போ கடைசியாக கழுவும்போது நாம் கண்டிப்பாக அரை ஸ்பூன் உப்பு போட்டு கழுவணுங்க. எதுக்காக உப்பு போடுறதுன்னா இந்த நெய் கெடாமல் இருக்கிறதுக்காக தான் உப்பை நம்ம சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக உப்பு போட்டு கழுவுங்க. இப்போ பாருங்கள், அரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உப்பு போட்டு கழுவுங்க. இப்போ கழுவிட்டு அடுப்பில் வச்சிடலாம். இப்போ அடுப்பை வந்து கையில் வைக்காதீங்க. வச்சா உருகி அப்படியே பொங்கி கீழே போயிடும். அத்தனை வெண்ணையும் கீழேயே சிந்திரும். அதனால் நீங்கள் கையில் வைக்காதீங்க. சிம்லையே வச்சு வெண்ணெயை கிண்டி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் பொங்காமல் இருக்கும். கையில் வச்சா பொங்கிரும். இப்போ நல்லா உருகின பிறகு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நாம் இது பக்கத்துலேயே இருந்து பண்ணணுங்க. பொறுமை வேணும் இதுக்கு கொஞ்சம். நமக்கு வீட்டு நெய் கிடைக்கணும், நல்ல நெய், சுத்தமான நெய் கிடைக்கணுன்னா நம்ம பொறுமையாக இருந்து செய்யணுங்க. இப்போ நல்லா உருகிருச்சு பாருங்கள். வெண்ணெயெல்லாம் நல்லா உருகி இப்போ கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஸ்டேஜு நெய் ஸ்டேஜு வந்துருச்சு. வெண்ணெயெல்லாம் உருகி அந்த தண்ணி பக்கமெல்லாம் கம்மியாகி இப்போ நெய் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ கிண்டும்போது அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது இல்லைங்களா, இப்போ அந்த நெய்யோட தன்மை மாறணும். இப்போ உடனே நிறுத்திடாதீங்க. நிறுத்தினா இப்போ கெட்டு போகும் நெய். இப்போ இதை திரும்பவும் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் நெய்யோட மணம் அப்படி தூக்கி கொடுக்குங்க. இந்த ஸ்டேஜில் பசங்களுக்கு முருங்கைக்கீரை போட்டு கொடுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டு கொடுக்கலாம். போட்டு உடனே எடுத்துருங்க. போட்டு அப்படியே கொதிச்ச விட்டுட்டே இருந்தீங்கன்னா நெய்யோட இது மாறிடும், தன்மை மாறிடும். அதனால் போட்ட உடனே எடுத்து கொடுத்துருங்க. நான் இது போடலை, போடாமல் எடுத்து வச்சுருக்கேன்.
போடாமல் செஞ்சிட்ருக்கேன். சாரி, போடாமல் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ அந்த தயிரும் சீரகமும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம்தான் நாம் நிறுத்தணும். இப்போ நான் நிறுத்திட்டேன். இப்போ ஓட்டை போட்ட மூடியை வச்சு நான் மூடி வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது நெய் நம்ம சுத்தமான நெய் கிடைக்குதுன்னு சொல்லும்போது அவ்வளோ மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம ஆரோக்கிய ஆரோக்கியமான நெய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாகவும் இருக்கும். சின்னவங்க முதல்ல பெரியவங்க வர மட்டும் விரும்பி சாப்பிடுவாங்க, தைரியமாக சாப்பிடுவாங்க. நம்ம பயப்படலாமல் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இதை வச்சு நான் தோசை ஊற்ற போகிறேன். நிறையா வந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சு வெளியே வச்சு யூஸ் பண்ணுங்கள். மொத்தமாக வெளியே வைக்காதீங்க, கெட்டு போகும். எதுக்காக கெடுதுன்னா நம்ம அடிக்கடி ஸ்பூன் போட்டுகிட்டே இருப்போம் இல்லையா, அதனால் கெட்டு போகும். நீங்கள் பாதியை வெளியே வச்சுட்டு பாதியை உள்ளுக்குள்ளே வச்சுக்கோங்க. நான் அப்படியே தான் நான் பண்ணுவேன். இப்போ நான் தோசையை ஊற்றி தாராளமாக நெய் ஊற்றி தாராளமாக பொடியை போட்டிருக்கேங்க. பசங்களுக்கு பிடிச்ச நெய் பொடி தோசை. அதில் ஒரு சின்ன இது என்ன அப்படின்னா, சர்க்கரையை தூவி கொடுத்து பாருங்கள். அடாடா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க பசங்க, அவ்வளோ இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அடிக்கடி பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.